நீங்கள் கேட்கவிருப்பது நாவல் வடிவில் நளவெண்பா, நள தமயந்தியின் கதை. எழுதியவர் ஜெயந்தி நாகராஜன். வழங்குபவர்கள் Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். வாசிப்பவர் புஷ்பலதா பார்த்திபன். மகாபாரதத்தில் பல கிளைக்கதைகள் இருந்தாலும் நள தமயந்தி கதைக்கு ஒரு தனித்துவம் உண்டு. இது இயல்பான வாழ்க்கையை பேசும் கதை. ஒரு காதல் தம்பதியிடையே நடக்கும் பாசப் போராட்டம், அவர்களுக்கு வரும் சோதனைகள், அதனால் ஏற்படும் பிரிவு, துன்பங்கள், அதிலிருந்து மீண்டெழுவதற்கான முயற்சிகள் என ஓர் உன்னத வாழ்க்கையை இந்த கதை காட்சிப்படுத்துகிறது. நள தமயந்தி கதையின் முக்கிய அம்சம், இதை நாம் இன்றைய வாழ்க்கையோடும் பொருத்தி பார்க்கலாம். நம் வாழ்க்கைக்கு தேவையான பல முக்கிய நெறிகளை இந்த கதை எடுத்துரைக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையேயான அன்பு, சோதனைகள் வரும்போது நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் என பல பாடங்கள் இந்த கதை உங்களுக்கு உணர்த்தும். எளிமையான வடிவில், சரளமான மொழியில் நள தமயந்தியின் கதையை ஜெயந்தி நாகராஜன் எழுதியிருக்கிறார். நாவல் வடிவில் நளவெண்பா. கதைக்குள் கதை. நள தமயந்தி கதை பாரதத்தில் வரக்கூடிய கிளை கதைகளுள் ஒன்று. அந்த நளன் கதையில் நளன், தமயந்தி இவர்களின் முற்பிறப்பை சொல்லும் கதை ஒன்று உண்டு. இவர்களை வாழ்வில் இணைத்து வைத்த அன்னப்பறவைக்கும் முன் ஜென்ம தொடர்பு உண்டு. அது என்ன? அது ஓர் அடர்ந்த காடு. அக்காட்டுக்குள் வழி தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த முனிவர் ஒருவரை அக்காட்டையே நம்பி வாழும் ஆகுகன் எனும் வேடன் சந்தித்தான். ஐயா, தாங்கள் யார்? எப்படி இக்காட்டுப் பகுதிக்கு வந்தீர்கள்? இப்பகுதியில் கொடிய மிருகங்கள் உள்ளன. அவை எப்போது வேண்டுமானாலும் கண்ணில் படலாம். மாலை பொழுது முடிந்து இரவு நெருங்கும் நேரம் வந்துவிட்டது. இனி தாங்கள் திரும்பி செல்வது சரியல்ல. மிருகங்கள் இரவில்தான் உணவு தேடி அதிகமாக வெளியே உலவும். தாங்கள் அவற்றிடம் சிக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல நேரம் என்பதால்தான் என் கண்ணில் பட்டீர்கள். வாருங்கள், எனது குகையில் இன்று தங்கி நாளை காலையில் செல்லலாம். காட்டின் எல்லை வரை நானே பாதுகாப்பாக வந்து வழி அனுப்பி வைக்கிறேன். அந்த வேடன் சொன்னதைக் கேட்டதும் அந்த முனிவரின் மெல்லிய உடல் ஒருமுறை லேசாக குலுங்கியது. அப்பா, நான் ஒரு முனிவர். தவம் செய்யும் பொருட்டு இக்கானகம் வந்தேன். எப்படியோ வழிமாறி வந்துவிட்டேன். நீ சொல்வதும் சரிதான். கடவுளாகவே நீ என் கண்ணுக்குத் தெரிகிறாய் என்றபடி அவனுடன் குகைக்கு சென்றார். ஆகுகி, ஆகுகி, இங்கே வா, யார் வந்திருக்கிறார் என்று பார் என்று அவன் தன் மனைவியை அழைத்தான். அவளும் வந்து முனிவரை வணங்கி நின்றாள். புலித்தோல் விரித்து அதில் அவரை அமர வைத்தான் ஆகுகன். அவனது மனைவி ஆகுகி தேனில் ஊற வைத்த பலாச்சுளைகளை அவருக்கு அளித்தாள்.
மிருகங்களைக் கொன்று தின்னும் வேடர்களாயினும் அவர்களது உள்ளத்திலுள்ள இரக்க குணத்தைக் கண்டு அம்முனிவர் மகிழ்ந்தார். அவரை பற்றி விசாரித்தறிந்தார். சுவாமி, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் இந்த காட்டில்தான். என் பெற்றோரைப் பற்றி எனக்கு தெரியவில்லை. எப்படியோ வளர்ந்தேன். இங்குள்ள மிருகங்களெல்லாம் எனக்கு நண்பர்கள் போல. ஏதாவது ஒரு மிருகம் எனக்கு துன்பம் செய்ய வருகிறதென்றால் அதை மட்டுமே அடித்து உண்போம். இல்லாவிட்டால் பட்டினியாக இருந்து கொள்வோம் என்றான். முனிவர் அவனது நல்ல குணத்தைக் கண்டு மகிழ்ந்தார். குழந்தைகளே, நீங்கள் இருவரும் மனமொத்து குடும்பம் நடத்துவது பற்றியும் முன்பின் தெரியாதவர்களை உபசரிக்கும் விதத்தையும் பார்த்து மகிழ்கிறேன். நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும். என்னை உபசரித்ததற்கு பதில் உபகாரம் ஒன்று செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். துறவியான என்னிடம் உங்களுக்கு தருவதற்கு பொருள் ஏதுமில்லை. ஆனால் அருள் நிறைய இருக்கிறது. அதை உங்களுக்கு தருகிறேன். உங்களுக்கு ஒரு விஷயத்தை உபதேசிக்கிறேன் என்று கூறி சிவனது நாமத்தையும் நாராயணனது நாமத்தையும் அவர்களுக்கு உபதேசித்தார். உங்களைக் காக்கும் கவசமாய் எப்போதும் துணை நிற்கும் அற்புத மந்திரங்கள் என்று அரிய கருத்தொன்றை படிக்காத தங்களுக்கு புரியும் வகையில் எடுத்துரைத்த முனிவருக்கு அவர்கள் நன்றி கூறினர். உறங்கும் நேரம் வந்துவிட்டது. ஆகுகன் அவரிடம், முனிவரே, தாங்கள் நன்கு இங்கேயே உறங்குங்கள். இந்த குகையில் இருவர்தான் படுக்க முடியும். நானும் ஆகுகியும் உள்ளே படுத்தால் தாங்கள் வெளியே படுக்க நேரிடும். இரவில் மிருகங்கள் உங்களை தாக்கிவிடும். நீங்களும் நானும் உள்ளே படுத்து ஆகுகி வெளியிலிருந்தால் அவளுக்கும் ஆபத்து. எனவே மிருகங்கள் வந்தாலும் அவற்றை வேட்டையாடும் திறனுள்ள ஆயுதபாணியான நான் வெளியில் படுப்பதே சரி. நீங்களும் ஆகுகியும் உள்ளே படுங்கள். இவள் பதிவிரதை. தாங்கள் அவளுக்கு தந்தை போன்றவர். இருவரும் உள்ளே உறங்குவதில் தவறில்லை. நான் ஆயுதத்துடன் பாதுகாவல் செய்கிறேன் என்றான். வேடன் கூறியதைக் கேட்ட முனிவர் அதிர்ந்து போனார். இத்தகைய பெருந்தன்மையை முனிவர் எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளவு உயர்ந்த பண்பு கொண்டவன் இந்த வேடன்! அவனுடைய வேண்டுகோளை அவரால் மறுக்க முடியவில்லை. வேறு வழியும் தெரியவில்லை. எனவே அவனது யோசனையை ஏற்றுக்கொண்டு குகைக்குள் முனிவரும் ஆகுதியும் படுத்துவிட்டனர். ஆகுகன் வெளியே காவலிருந்தான். நள்ளிரவில் அவன் சற்று கண்ணயர்ந்துவிட ஆயுதம் அவன் கை நழுவி கீழே கிடந்தது. இந்த நேரம் பார்த்து சிங்கம் ஒன்று அவன் மீது பாய்ந்து அவனை கொன்றுவிட்டது. மறுநாள் காலையில் தன் கணவனை அழைக்க வந்த ஆகுகி அலறினாள். கணவன் மீது பாசம் கொண்ட அவள் இனி தான் உயிர் வாழ்ந்து என்ன பயன் என்று கருதி தானும் தன் உயிரை விட்டாள். தனக்காக கணவன் மனைவி இருவரும் உயிர்விட்ட பரிதாப நிலையைக் கண்டு முனிவர் வருந்தினார்.
இதை அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. எப்பேற்பட்ட தவற்றைத்தான் செய்துள்ளோம் என அறிந்து வருந்தினார். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? அவர்களது உடல் மீது மந்திர நீரை தெளித்தார். கட்டைகளை பொறுக்கி வந்து அடுக்கி அவர்களது உடல்களுக்கு தீமூட்டினார். அவர்கள் எரிவதை பார்த்து மனம் கலங்கினார். அருகிலிருந்த ஏரியில் மூழ்கி அவரும் தன் உயிரை விட்டுவிட்டார். இப்படி அவர்கள் மூவருமே மாண்டனர். அந்த தியாகச் செம்மலான வேடனே நிடத நாட்டு அரசன் நளனாகப் பிறந்தான். அவனது மனைவி ஆகுகி விதர்ப்ப நாட்டின் அரசன் பீமனின் மகளாகப் பிறந்து தமயந்தி என்னும் பெயர் பெற்றாள். இவர்களால் பலன் பெற்ற முனிவர் முற்பிறவியில் தன்னால் உயிரிழந்து பிரிந்த அவர்களை மீண்டும் ஒன்று சேர்த்து வைக்க மறுபிறவி எடுத்தார் ஓர் அன்னப்பறவையாக. இவர் மானிடராக பிறந்திருக்கலாமே, ஏன் ஓர் அக்ரிணை பொருளாக பிறக்க நேர்ந்தது? முற்றும் துறந்தவர் அந்த முனிவர். அவரது உயிர் இருந்தாலும் போனாலும் யாரும் கவலைப்படப் போவதில்லை. அந்த வேடன் அவரை அழைத்து சொன்னபோது அவர் என்ன செய்திருக்க வேண்டும்? அப்பனே, நானோ முற்றும் துறந்தவன். நீயும் உன் மனைவியுமே வழக்கம்போல் உள்ளே படுத்துக் கொள்ளுங்கள், நான் வெளியே இருக்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். அப்படி செய்யாமல் இரண்டு உயிர்கள் பலியாக காரணமாகிவிட்டதன் விளைவாக அவர் மனித நிலையிலிருந்து தாழ்ந்து ஓர் அன்னமாக பிறந்தார். முற்பிறவியில் செய்த பாவத்திற்குப் பரிகாரமாக இப்பிறவியில் அந்த தம்பதியரை மீண்டும் இணைத்து வைக்க உதவி செய்தார். இந்த நிகழ்வு யாவுமே இறைவனது விளையாட்டாய் இருக்கக்கூடும். நாவல் வடிவில் நளவெண்பா. அத்தியாயம் 1. கலங்காதே மனமே. கண்களை மூடியவாறு ஆழ்ந்த யோசனையில் இருந்தார் தர்மபுத்திரர். அடர்ந்த கானகம் இருளால் சூழ்ந்திருந்தது. தர்மருடைய மனதில் கருமை படர்ந்த அந்த நாள் நினைவுகள் அழியா சுவடுகளாய் அவர் மனதை வருத்தின. அர்ஜுனனைத் தவிர்த்து ஏனைய உடன்பிறப்புகளும் அவர் அருகே அமர்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் விடும் பெருமூச்சினால் அந்த வனாந்தரமே தகித்தது. மரத்தோடு மரமாய் தலைவிரி கோலமாய் திரௌபதி நிற்பதை பார்த்து, இவளது சபதம் எப்பொழுது முடியும்? எப்போது முடிவாள் அவள் தன் கூந்தலை என்று எண்ணிக் கலங்கினார் தர்மர். அர்ஜுனன் அஸ்திரங்களைப் பெறவேண்டி இந்திரலோகம் சென்றுவிட்டான். தங்களது இன்றைய நிலையை எண்ணி ஒவ்வொருவரும் வருந்திக் கொண்டிருந்த வேளையில் அங்கு பிருஹதஸ்வரர் என்ற முனிவர் வந்தார். அக்காட்டுப் பகுதிக்கு அவ்வப்போது பல முனிவர்கள் வந்து போவதுண்டு. அவர்களை பாண்டவர்கள் மிகவும் மரியாதையோடு உபசரிப்பது வழக்கம். ஆனால் அன்று தர்மர் மிகவும் சோகத்தில் இருந்ததால் அவரை தக்கபடி உபசரிக்கவில்லை. அவரை வணங்கி தர்மர், தவசீலரே, என் மனம் கொஞ்ச நாள்களாய் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. எங்களை விட்டு சென்ற அர்ஜுனன் இன்னும் திரும்பவில்லை என்ற கவலை மட்டுமல்ல முனிவர் பெருமானே, ஒரு வினா என் உள்ளத்தை முள்ளாய் வதைத்துக் கொண்டிருக்கிறது.
முனிப்பெருந்தகையே, இப்பூ உலகில் வேறு எந்த அரசராவது என்னைப் போன்று இத்தனை துன்பங்களை அடைந்துள்ளனரா? அதை தாங்கள் அறிவீர்களா என்று கேட்டார். இதைக் கேட்டதும், தர்மத்தில் சிறந்தவனே, அடுத்து நம் வாழ்வில் நடைபெறப்போவது எது என்பதை அறியக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு இல்லை என்பது நீ அறியாததா? உன் துன்பமே உன்னை இப்படி பேச வைக்கிறது. யாவும் விதிப்படியே நடக்கும் என்பதை உணர்ந்த குணவானே, உன்னை விட வாழ்க்கையில் மிக அதிகமாக துன்பங்களை சந்தித்த அரசன் ஒருவன் இருக்கின்றான். அவனும் உன்னைப் போன்றே பாழும் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பெரும் துன்புற்றான். அவன் அடைந்த துன்பங்களை பார்க்கையில் இறைவன் உன்னிடம் அதிகம் கருணை கொண்டிருக்கிறான் என்பது தெரிகிறது என்று பரிவுடன் பதிலளித்தார். ஐயனே, தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்? இறைவன் என்னிடம் மிகவும் கருணை கொண்டிருக்கிறானா? என்னை விட அதிக துன்பம் கொண்ட அரசன் ஒருவன் இருக்கிறானா? அந்த மன்னன் யார்? அவனுக்கு ஏன் இந்த சோதனை? அவருடைய வரலாற்றை தயவு செய்து எங்களுக்கு கூறுங்களேன். கலங்கித் தவிக்கும் எங்களுக்கு அவரது கதையாவது ஆறுதல் தரட்டும் என்று வருந்தும் தோணியில் கூறினார். தருமனே, சூதாட்டத்தில் நீ உன் நாட்டை மட்டும்தானே இழந்தாய்? ஆனால் சூதாடிய நளமகாராஜன் தன் மனைவி பிள்ளைகளை பிரிந்தான். அவனது வாழ்க்கை முழுவதுமே துயரம் என்னும் மையால் எழுதப்பட்டவை. அவனது கதையைக் கேட்டால் இந்த கானகமே கண்ணீர் கடலில் மூழ்கும் என்று நளனின் கதையைக் கூற அனைவரும் அவனது கதையை கேட்கத் தயாராகினர். நாவல் வடிவில் நளவெண்பா. அத்தியாயம் 1. கலங்காதே மனமே. கண்களை மூடியவாறு ஆழ்ந்த யோசனையில் இருந்தார் தர்மபுத்திரர். அடர்ந்த கானகம் இருளால் சூழ்ந்திருந்தது. தர்மருடைய மனதில் கருமை படர்ந்த அந்த நாள் நினைவுகள் அழியா சுவடுகளாய் அவர் மனதை வருத்தின. அர்ஜுனனைத் தவிர்த்து ஏனைய உடன்பிறப்புகளும் அவர் அருகே அமர்ந்து கொண்டிருந்தனர். அவர்கள் விடும் பெருமூச்சினால் அந்த வனாந்தரமே தகித்தது. மரத்தோடு மரமாய் தலைவிரி கோலமாய் திரௌபதி நிற்பதை பார்த்து, இவளது சபதம் எப்பொழுது முடியும்? எப்போது முடிவாள் அவள் தன் கூந்தலை என்று எண்ணிக் கலங்கினார் தர்மர். அர்ஜுனன் அஸ்திரங்களைப் பெறவேண்டி இந்திரலோகம் சென்றுவிட்டான். தங்களது இன்றைய நிலையை எண்ணி ஒவ்வொருவரும் வருந்திக் கொண்டிருந்த வேளையில் அங்கு பிருஹதஸ்வரர் என்ற முனிவர் வந்தார். அக்காட்டுப் பகுதிக்கு அவ்வப்போது பல முனிவர்கள் வந்து போவதுண்டு. அவர்களை பாண்டவர்கள் மிகவும் மரியாதையோடு உபசரிப்பது வழக்கம். ஆனால் அன்று தர்மர் மிகவும் சோகத்தில் இருந்ததால் அவரை தக்கபடி உபசரிக்கவில்லை. அவரை வணங்கி தர்மர், தவசீலரே, என் மனம் கொஞ்ச நாள்களாய் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. எங்களை விட்டு சென்ற அர்ஜுனன் இன்னும் திரும்பவில்லை என்ற கவலை மட்டுமல்ல முனிவர் பெருமானே, ஒரு வினா என் உள்ளத்தை முள்ளாய் வதைத்துக் கொண்டிருக்கிறது. முனிப்பெருந்தகையே, இப்பூ உலகில் வேறு எந்த அரசராவது என்னைப் போன்று இத்தனை துன்பங்களை அடைந்துள்ளனரா? அதை தாங்கள் அறிவீர்களா என்று கேட்டார். இதைக் கேட்டதும், தர்மத்தில் சிறந்தவனே, அடுத்து நம் வாழ்வில் நடைபெறப்போவது எது என்பதை அறியக்கூடிய ஆற்றல் மனிதனுக்கு இல்லை என்பது நீ அறியாததா? உன் துன்பமே உன்னை இப்படி பேச வைக்கிறது. யாவும் விதிப்படியே நடக்கும் என்பதை உணர்ந்த குணவானே, உன்னை விட வாழ்க்கையில் மிக அதிகமாக துன்பங்களை சந்தித்த அரசன் ஒருவன் இருக்கின்றான். அவனும் உன்னைப் போன்றே பாழும் சூதாட்டத்தில் ஈடுபட்டு பெரும் துன்புற்றான். அவன் அடைந்த துன்பங்களை பார்க்கையில் இறைவன் உன்னிடம் அதிகம் கருணை கொண்டிருக்கிறான் என்பது தெரிகிறது என்று பரிவுடன் பதிலளித்தார். ஐயனே, தாங்கள் என்ன கூறுகிறீர்கள்? இறைவன் என்னிடம் மிகவும் கருணை கொண்டிருக்கிறானா? என்னை விட அதிக துன்பம் கொண்ட அரசன் ஒருவன் இருக்கிறானா? அந்த மன்னன் யார்? அவனுக்கு ஏன் இந்த சோதனை? அவருடைய வரலாற்றை தயவு செய்து எங்களுக்கு கூறுங்களேன். கலங்கித் தவிக்கும் எங்களுக்கு அவரது கதையாவது ஆறுதல் தரட்டும் என்று வருந்தும் தோணியில் கூறினார். தருமனே, சூதாட்டத்தில் நீ உன் நாட்டை மட்டும்தானே இழந்தாய்? ஆனால் சூதாடிய நளமகாராஜன் தன் மனைவி பிள்ளைகளை பிரிந்தான். அவனது வாழ்க்கை முழுவதுமே துயரம் என்னும் மையால் எழுதப்பட்டவை. அவனது கதையைக் கேட்டால் இந்த கானகமே கண்ணீர் கடலில் மூழ்கும் என்று நளனின் கதையைக் கூற அனைவரும் அவனது கதையை கேட்கத் தயாராகினர்.